பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியமிக்க விழாவினுடைய தலைவர் அவர்களே, அற்புதமான அழகிய கிராத் ஓதி அமர்ந்திருக்கின்ற ஹசரத் அவர்களே, இங்கே நிகழ்ச்சி பொறுப்பாளராக இருக்கின்ற நூருல் ஹசன் அவர்களே, ஹசன் என்றாலே அழகு, அதுல 100 வேற, ஹசனுக்கு மேல் ஹசன், 100க்கு மேல் 100. அதனாலதான் இந்த நிஸ்வான் சிறப்பாக நடப்பதற்கு அவர் காரணமாக இருக்கின்றார். வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற ஆலிம் உலமா பெருமக்களே, தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமாவுடைய தன்னிகரற்ற தலைவர், தனிச்சிறப்புடைய தலைவர், தலைமைசால் தலைவர், கண்ணியத்திற்குரிய ஹசரத் அவர்களே, வர இருக்கின்ற தங்கள் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற முக்கியஸ்தர்களே, மதரசா நிறுவனர்களே, ஆலிமா பட்டம் பெற இருக்கின்ற மாணவிகளே, அவர்களை பெற்ற பெரும் செல்வங்களே, ஹம்தியாக்களே, அல்மானு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, அல்மால் எஜ்ரி இலல் ஜன்னத்தி வன்னார் வல் இல்மு யஜ்ரி இலல் ஜன்னத்தி ஃபகர். கண்ணியமிக்கவர்களே, 18 வாழ்க்கையை துவக்கினேன். தீனுடைய சேவையை 18 துவக்கினேன். 62 60 82 ஓடிக்கொண்டிருக்கின்றேன். தர்சிலே இருந்தேன், மக்தபிலே இருந்தேன், இமாமத்திலே இருந்தேன், பத்திரிகை துறையிலே இருந்தேன், ஹோட்டல் நடத்தினேன், மளிகை கடை நடத்தினேன். வாழ்க்கையில் இவைகளை எல்லாம் பார்க்கணுமோ பார்த்துவிட்டு எல்லாமே நின்று விட்டது. இன்னும் பயான் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஹஜ்ரத் என்ன நல்லா இருக்கிறீங்க சில பேர் கேட்பாங்க, பைக்கில வந்துட்டே இருக்கிறீங்க. இப்படி கேட்டு கேட்டு பைக் ஓடையாம உட்கார வச்சுட்டாங்க எல்லாம். பைக்கில் தான் வரேன்னு தெரியுமல்ல உனக்கு, இந்த வயசுல தான் வரேன்னு தெரியுமல்ல, இந்த வயசுல வர முடியுதா? இப்படி கேட்டு கேட்டே என்னை உட்கார வச்சுட்டாங்க. இன்னொன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்கலைங்க அதில் திரும்பாங்க. இது என்ன ஆக போகுது தெரியல.
அல்லாஹு தஆலா பெரும் கருணை உள்ளவன். பணம் இருக்கிறதே பணம், இந்த பணத்தை பணம் செய்கின்ற வேலை இருக்குது பாருங்க, சின்ன வேலை எல்லாம் அல்ல. இது சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும், நரகத்துக்கும் அழைத்து செல்லும் இந்த பணம். ஆனால் வல்ல அழிவை எதிரே இல்ல ஜன்னத்தி பக்கல், கல்வி ஞானம் இருக்கு, சொர்க்கத்துக்கு மட்டும்தான் அழைத்து செல்கின்றது. பணம் பணம் பத்தும் செய்யும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு 10 அல்ல, கோடி கோடியா செஞ்சு கொண்டிருக்கின்றது. பணம் என்று சொல்வதில்லை, லட்சத்தில் பேசுவதில்லை, ஆயிரத்தில் பேசுவதில்லை, கோடியிலே பேசிக் கொண்டிருக்கின்றான். அதனால் தான் கோடியிலே எல்லாம் சுருட்டிக் கொண்டு ஓடுகின்றான். நாட்டை விட்டு, நாட்டுக்கு துரோகம் செய்துவிட்டு நாட்டை விட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றான். இதிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன என்றால், நாட்டை விட்டு பணத்தை தூக்கி கொண்டு ஓடியவர்களிலே ஒரே ஒரு முஸ்லீம் கூட இல்லை என்பதுதான் ஒரு சிறப்புக்குரிய செய்தி. அப்பாஸ் ஹாஜியார் போனை பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய வியாதி. இந்த போன் இருக்குதே, ஒரு அறிவு செல்வம், விஞ்ஞான முன்னேற்றம். அதே நேரத்தில் இதை விட ஒரு கேடு கெட்ட பாதாளத்திலே கொண்டு வரக்கூடிய முசீபத் எதுவுமே இல்லை. அதற்கு அவர்களுக்கு அப்பாஸ் ஹாஜியார் அவர்கள் பணத்தை சம்பாதித்தார்கள். அதை பேணி பாதுகாத்து பக்குவமாக பயன்படுத்திக் கொண்டார்கள். இதுதான் அங்கே இந்த பணம் 10 செய்யும் சொன்னாங்கல்ல, 11 செய்யும் அப்படிங்கிறது இதுதான். நிஸ்வானை உருவாக்கி புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டார்கள். அவர் மட்டுமல்ல, அவருடைய நண்பர், அவர்களுடைய பிரதர்ஸையும் சேர்த்து தான் சொல்றேன். எங்க அண்ணனை மட்டும் சொல்லிட்டு என்னைய விட்டுட்டேன்னு கொள்ளக்கூடாது எல்லாருமே. இப்போ அப்பாஸ் ஹாஜியார் அவர்கள் இந்த நிஸ்வானை துவக்கினார் என்றால் பெரிய பொது நலத்துக்காக வேண்டிய அல்ல, சுயநலம் அதில் இருக்கிறார். என்னங்க வக்கீல் சாப், சுயநலத்துக்காக. அது என்ன சுயநலம்? இன்னல்லாஹ் அஸ்தரா மினல் மூமினீன, இன்னல்லாஹ் அஸ்தரா மினல் மூமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹ் கேட்கிறான், மூமினீன்களே, உங்களை இந்த சமுதாயத்திற்காக வேண்டி, தீனுக்காக வேண்டி தியாகம் செய்யுங்கள். உங்களுடைய செல்வத்தை, பணம் காசுகளை தியாகம் செய்யுங்கள். சும்மா ஒண்ணும் தியாகம் செய்ய சொல்லல. அல்லாஹ் அற்புதமாக சொல்கின்றான், நீ உன்னை தியாகம் பண்ணினால், உன்னுடைய பணத்தை தியாகம் பண்ணினால், சொர்க்கம் தருகிறேன். என்ன அப்பாஸ் ஹாஜியார் சொல்றது நியாயமா? சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்க போகிறது, உங்களுடைய பிரதர்ஸுக்கு கிடைக்க போகிறது, உங்களுடைய குடும்பத்தாருக்கு கிடைக்க போகிறது, இந்த அழகிய மக்களுக்கும் கிடைக்க போகிறது. அதனாலதான் இந்த அற்புதமான தியாகத்தை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். இந்த அல்லாஹ்வுடைய வேண்டுகோளை, சொர்க்கம் தருகிறேன் என்று சொன்னானே, இந்த வேண்டுகோளை நீங்கள் ஏற்று அதை உண்மையாக்கி செயல்படுத்தி தனக்கும் தன் பெற்றோர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஊர்வாசிகளுக்கும் சொர்க்கத்தை சொந்தமாக்கிக் கொண்டீர்கள். அப்பாஸ் ஹாஜியார் அவர்கள்ட்ட சொல்றேன், சொர்க்கத்தை சொந்தமாக்கிக் கொண்டீர்கள். அந்த சொர்க்கத்தினுடைய ஓரத்திலே கொஞ்சோண்டு ஒரு இடத்தை எனக்கு ஒதுக்கி வையுங்க. ஒதுக்கி வைப்பீர்களா? பேசிவிட்டு நான் என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு அப்புறம் நீங்க பேசணும். அப்பாஸ் ஹாஜியார் அவர்கள் அவருடைய நண்பர்கள் பிரதர்ஸ் நிஸ்வானுடைய வரலாற்றில் அற்புதமான சேவை செம்மலாக மாறி இருக்கிறார்கள். அப்பாஸ் ஹாஜியார் அவருடைய பிரதர்ஸ்கள் இந்த நிஸ்வான் நிறுவன வகையிலே ஒரு அற்புதமான சேவை செம்மலாக இருக்கிறார். இப்படி நான் அவரை புகழ்கின்றேன் என்றால் எனக்கு அவர் அள்ளி கொடுப்பார் என்பதற்காக அல்ல. வக்கீல் சாருக்கு தெரியும், பணக்காரர்களை எப்பொழுதும் நான் பாராட்டியது கிடையாது, மோசடிக்காக வேண்டி பேசியதும் கிடையாது. அதனாலதான் இன்னும் நான் பணம் சம்பாதிக்காமலேயே இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆக நான் பாராட்டுகின்றேன் என்று சொன்னால் நிஸ்வானுடைய செயல் ஆட்டம் அப்படி இருக்கிறது. என்னுடைய இதயத்தை தொட்டுவிட்டது இது நிசானுடைய செயலாற்றம். அதனால்தான் எப்போதும் எழிலுடன் வாழுங்கள் என்று அவர்களை வாழ்த்தி, அவருடைய குடும்பத்தார்களை வாழ்த்தி, இந்த ஊர் மக்களை வாழ்த்துகின்றேன். பிறப்பும் இறப்பும் நிகழ்வுகள் என்றாலும், பிறப்பும் இறப்பும் சாதாரணமாக நிகழக்கூடியவர்கள் என்றாலும், சிறப்பான இறப்பு, சிறப்பு இல்லாத இறப்பு, இந்த இரண்டிலும் மனிதன் படிப்பினை பெறலாம். தீனுக்கு உழைத்தோருடைய இறப்பு வேறு, திறந்த சுவனம் காணும். வீணுக்கு வாழ்ந்தோருடைய இறப்பு விவாத பொருளாக ஆகும். உலகம் படிப்பினைகளை காட்டுகின்றார். உணர்ந்தவர் தெளிந்திட பயன் பெறுவார்கள். கலகத்தால் கல்வை நோகடித்தோர் கதிகலங்க உயிர் பிரிய காலமே பேசிடும். என் இறைவா, இதயத்து அரிசே, என்னுடைய ரஹ்மானே, என்னுடைய இதயத்திலே அமர்ந்திருப்பவனே, கண்ணீர் வடித்து அழுகின்றேன், கல்புக்குள் நீ அமர்ந்து என்னை ஏற்றுக்கொள், எங்களை ஏற்றுக்கொள். பெண்ணினத்தின் பெரும் பயனாய், பேரறிவின் நிலைகளனாய், பெண்ணினத்தின் பெரும் பயனாய், பேரறிவின் நிலை கலனாய், கண்ணான பாத்தி முத்தை கண்டெடுத்த நாயகமே, கண்டெடுத்த நாயகமே. பெண்ணினத்தின் பெரும் பயனாய், பேரறிவின் நிலைகளனாய், கண்ணான பாத்தி முட்டை கண்டெடுத்தார்களே நாயகம், அதை போல் ஹம்து சலாத்துரைத்து ஹம்தியா என வாய் மணக்க, ஹம்து சலாத்துரைத்து ஹம்தியா என வாய் மறக்க தம் மகளை அழைக்கும் அந்த தாய் அவரை வாழ்த்துகின்றேன். அந்த அம்தியாவை பெற்று அமர்ந்திருக்கின்ற அந்த தாய்மார்களை வாழ்த்துகின்றேன். அவர்களுக்காண்டி துஆ செய்கின்றேன். மல்லிகை மலர்களே, மறிக்கொழுந்து அம்தியாக்களே, மல்லிகை மலர்களே, மறிக்கொழுந்து அம்தியாக்களே, வல்ல இறைவன் அருள் மணக்க மனப்பூரிப்போடு உள்ள பூரிப்போடு உங்கள் வாழ்க்கையை அல்லாவே அருள் புரிந்திடு. எல்லா நியமத்தும் எழில் சிறக்க ஏந்தல் நபியின் எல்லையில்லா ஆசி பெற்று வாழுங்கள் வாழுங்கள், வாழ்வீர்கள் வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி துஆ செய்து ஈருலக வாழ்விலும் நீங்கள் உயர்வீர்கள் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஆமீன். ரப்பிர் ஹம்ஹும் கமா ரப்பயானி சகீரா. சல்லி அலா முஹம்மதின் வாலி வ ஸஹாபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.